அங்காளம்மன் கோயில். மூலவர் அம்மன். அருள்மிகு அங்காளம்மன். தலவிருட்சம் வில்வம் மயில் கொன்றை. தீர்த்தம் அக்னி தீர்த்தம். புராண பெயர் அங்காளம்மன் திருக்கோயில். இறைவன் தாண்டேஸ்வரர். இறைவி அங்காளம்மன். தீர்த்தம் அக்னி தீர்த்தம். தலவிருட்சம் வில்வம் மயில் கொன்றை. தல வரலாறு. போளூர், திருவண்ணாமலை, ஆரணி, செஞ்சி, திண்டிவனம், விழுப்புரம் போன்ற நகரப்பகுதிகளை உள்ளடக்கிய மிகப் பரந்த பரப்பையே ஆதியில் தண்டகாரண்யம் என்று அழைத்தனர். தண்டகாரண்யத்தின் மையப்பகுதியான இடமே இன்றைய மேல்மலையனூர் ஆகும். தண்டகாரண்ய பகுதிகளே சோழ மண்டலத்தில் தொண்டை மண்டலம் மற்றும் நடுநாடு பகுதிகளாக கடையேழு வள்ளல்களால் ஆளப்பட்டன. கடையேழு வள்ளல்களின் பாரம்பரியத்தில் வந்த ஒரு சிறந்த சிற்றரசனே மலையன் என்பவராவார். இவர் தண்டகாரண்யத்தின் மையப்பகுதியான இடமே இன்றைய மேல்மலையனூர் ஆகும். தண்டகாரண்ய பகுதிகள் பெரும்பாலும் பூமிக்கு மேல் மலைப்பகுதியை கொண்டதாகும். மேல் மலைப்பகுதியை ஆண்ட மலையன் என்பாரின் பெயராலேயே மலையன் ஊர் மலையனூர் என்ற காரண பெயரானது. மேல்மலையனூரில் மலையன் ஆட்சி புரிந்த காலத்தில் ஏற்படுத்திய கோட்டை கொத்தளங்களின் அடிச்சுவடுகள் இருந்தன என்றும் மேல்மலையனூரில் ஒரு தெருவின் பெயர் கோட்டை மேட்டுத்தெரு என்று இருப்பது இதற்கு சான்றாக அமைகிறது. ஒரு காலகட்டத்தில் மேல்மலையனூர் அங்காளம்மனை பூங்காவனத்தாள் என்று அழைத்து வழிபாடு செய்துள்ளனர். இதற்கு சான்றாக அங்காளம்மன் பதிகத்தில் பூங்காவில் ஊனழலுறை ஓங்கார சக்தியே பூங்காவனத்தாயே என்று ஒவ்வொரு பாடல் முடிவிலும் பாடல் வரிகள் அமைந்துள்ளன. மேல்மலையனூரின் வடகிழக்கு பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த அக்னி தீர்த்தம் என்ற திருக்குளம் அமைந்துள்ளது. தல வரலாறு. ஆதிகாலத்தில் சிவபெருமானைப் போன்று பிரம்மனுக்கும் ஐந்து தலைகள் இருந்தன. தோற்றத்தில் சிவபெருமானைப் போன்று இருந்து அவன் ஒரு சமயம் கைலைக்கு சென்றான். வந்திருப்பது தனது பதியே என நினைத்து பார்வதி தேவி பிரம்மனை வணங்கி அவனுக்கு பாத பூஜை செய்தாள். அவ்வமயம் சிவபெருமான் வந்து சேர்ந்திட பார்வதி தனது தவறை உணர்ந்தாள். பின்பு பிரம்மனுக்கு தண்டனை அளிக்க உறுதி கொண்டு பெருமானை வணங்கி, சுவாமி, இவன் தங்களைப் போன்று உள்ளான். அறியாமல் நான் செய்த பூஜைக்கு இவன் மறுப்பேதும் தெரிவிக்கவில்லை. அதற்கு தண்டனையாக இவனது ஒரு தலையை கொய்துவிட வேண்டும் என்று வேண்டி பணிந்தாள். சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை கிள்ளி எறிந்தார். இதனால் அவரை பிரம்மஹத்தி தோஷம் பயிற்று இதனால் அவரை பிரம்மஹத்தி தோஷம் பற்றிற்று. கீழே விழுந்த தலை சிவபெருமானின் கையில் ஒட்டி கொண்டது. தனது கணவனின் நிலையறிந்த சரஸ்வதி தேவி கோபமுற்று பிரம்மஹத்தி தோஷத்தால் மயானந்தோறும் அலைந்து திரிவீராக என்று பெருமானை சபித்து தனது கணவனின் தலையை கொய்திட காரணமாயிருந்த பார்வதியை நோக்கி, நீ செடி கொடிகளை அணிந்து கோர ரூபமாய் கானகத்தில் அலைந்து திரிக என்று சபித்தாள். பிரம்மஹத்தியால் பீடிக்கப்பட்ட பெருமானின் கையில் விழும் உணவை பிரம்மகாலம் புசிக்க துவங்கியது. இதனால் உண்ண ஏதும் கிடைக்காமல் இறைவன் பசி தாகத்தால் காடு மலையெல்லாம் அலைந்து திரிந்தார். பார்வதி தேவி திருமாலிடம் சென்று முறையிட்டு சாப விமோசனத்திற்கான வழியை கேட்டறிந்தாள். பின்னர் சிவபெருமானுடன் சென்று தண்டகாரண்யத்தை அடைந்து அங்குள்ள மயானத்தின் அருகில் ஒரு தீர்த்தம் உண்டாக்குமாறு கூறினாள். பெருமான் தனது குலாயுதத்தால் ஒரு தீர்த்தம் உண்டாக்கினார். அத்தீர்த்தம் அக்னி தீர்த்தம் என்று இன்றும் வழங்கப்படுகிறது. அங்கு தேவி உணவு வகைகளை தருவித்து மயானத்தில் சூறையிட்டாள். அந்த உணவை அறிந்த பெருமாளின் கையை பற்றியிருந்த பிரம்ம கபாலம் கீழே இறங்கியது. கபாலம் இறங்கியதும் பெருமாள் அக்னி தீர்த்தத்தால் நீராடி தோஷம் நீங்க பெற்றார். அப்போது கபாலம் பார்வதி தேவியை பற்றி கொண்டது. தேவி பேருருவங்கொண்டு தனது காலால் கபாலத்தை மிதித்து பின்பு அதனை அடுத்து மாலையாக கழுத்தில் அணிந்து கொண்டாள். அப்போது தேவியின் கோர உருவம் அவளை விட்டு விலகியது. அந்த திருவுருவமே அருள்மிகு அங்காளம்மன் ஆகும். கபால மாலை தரித்த கோபத்துடன் விளங்கிய அங்காளம்மனை சாந்தம் செய்து, மதியில்லாத காரிருள் நாளில் உனதருள் வேண்டி மக்கள் வருவர். நீ இவ்விடத்தே எழுந்து அருளிருந்து அவர்களுக்கு அருள் செய்து வருக என்று பார்வதி தேவி கூறி அருளினாள். அதன்படி அங்காளம்மனும் பிரம்மஹத்தி தோஷத்தை தாண்டி பெருமாள் தாண்டேஸ்வரர் என்னும் திருப்பெயருடனும் அவ்விடத்து எழுந்தருளியிருந்து அங்கு வந்து வணங்கும் உயிர்களுக்கு கருணை செய்து வரங்களை அருளி வருகின்றார். பிரம்மஹத்தி தோஷம் கொண்ட சிவன் பூங்காவனத்தாயின் இருப்பிடமான மலையனூருக்கு வந்து இரவில் தங்கியதால் அந்த இரவே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுவதாக கூறுவர். தனி சிறப்பு: சிவராத்திரிக்கு மறுநாள் பூரண அமாவாசை தினம். இந்நாளில் அனைத்து வித மூல சக்திகளான 63 சக்திகளும் 9 நவசக்திகளாகி 7 சப்த சக்திகளாகி 5 பஞ்ச சக்திகளாக திகழ்ந்து முப்பெரும் தேவியாக விளங்கி ஒன்று திரண்டு எழுந்த மூல முழு சக்தியாக விளங்கிடும் நாள். சிற்சித்தி என்று ஒரே சக்தியாக, ஓம் சக்தி என்ற ஓங்கார சக்தியாக ஆவிகளுக்கும் ஆன்மாக்களுக்கும் பொதுவாக சூறையிடுவதாக, உணவு வழங்குவதாக கருதப்படுகிறது. ஆகையால் ஓம் சக்தி என்ற சிற்சக்தியான அங்காளியால் இறைக்கப்படும் உணவை சாப்பிட ஆவிகளும் ஆன்மாக்களும் கீழே இறங்கும்போது அங்காளியானவள் ஆவி ஆன்மாக்களை தலைகளாக கருதி அவற்றை ஒவ்வொன்றையும் எலுமிச்சை பழத்தை ஊசியில் கோர்த்து மாலையாக அணிவிப்பதைப் போன்று தலைகளால் மாலை கோர்த்து தலை மாலை சூடிய ஆங்காணி அங்காளியாக விளங்குகிறாள். மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியான சிவபெருமானுக்கே பிடித்திருந்த பிரம்மஹத்தி நீங்கிய இடமாக கருதப்படுவதால் அமாவாசை தோறும் தொடர்ந்து 3 முறை வருகை தந்தால் அவர்களை பிடித்துள்ள பீனிகள், தோஷங்கள், வைப்பு, ஏவல், பில்லி, சூனியம், காட்டேரி, சேட்டை எதுவாயினும் அம்மன் திருவருளால் தானாக விலகுகிறது. குலதெய்வ வழிபாடு செய்ய மக்கள் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் இத்திருக்கோயிலுக்கு வந்து மொட்டையடித்து காதணி விழா செய்வது, பொங்கல் வைத்து பூஜை செய்வது, அபிஷேக ஆராதனை செய்வது, கஞ்சலி கபால வேடம், வேப்பஞ்சீலை, மஞ்சள் ஆடை அணிந்து வந்து வேண்டுதல் செய்வது இத்திருக்கோயிலின் சிறப்பாகும். இத்திருக்கோயிலுக்கு ஒருமுறை வருகை தந்து தங்கள் எண்ணத்தை அம்மனிடம் வேண்டிக் கொண்டால் வேண்டியது வேண்டியபடி நடக்கிறது. இத்திருக்கோயில் இளங்கோயில் வகையை சேர்ந்தது. சுயம்பு புற்று அம்மன் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படுகிறது. திருவிழாக்கள் அமாவாசை தோறும் நள்ளிரவு 11 மணிக்கு அங்காளம்மன் ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடத்தப்படுகிறது. மாசி மாதம் மகா சிவராத்திரியன்று தொடங்கி 7ஆம் நாள் தேரோட்டத்துடன் கூடிய பிரம்மோற்சவமும் நடைபெறுகிறது.